வணக்கம். ஒரு சின்ன டைட்டில், கூடு விட்டு ஆவி போனால் கூடவே வருவது என்ன? கூடவே வருவது என்ன தெரியுமா? நட்பு. அவர் செஞ்ச அந்த உதவிகள், இந்த அவரால் உதவி பெற்ற வந்து நினச்சிக்கிட்டே இருப்பான். ஐயோ, நம்ம இன்ன இந்த இன்னைக்கு நிலைமை இருக்கிறது அவர் தான் காரணம், நம்ம ப பசங்க படித்ததுக்கு அவர் தான் காரணம், இன்றைக்கி ஓரளவுக்கு நம்ம நல்லா இருக்கோம்னா அவர் தான் காரணம் அப்படின்னு இந்த நட்பு, அவரால் உதவி பெற்றவர்கள் வந்து நினச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் சொந்தங்கள் அப்படி இல்லை. அந்த மாதிரி சொல்லுவாங்க, அந்த கசப்புதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த கசப்புதல் அப்போ வந்து கறி கறி சாப்பாடை சாப்பிட்டுட்டு அதோட அவ்வளோதான், போயிட்டார் போடா அப்படின்னு போயிடுவாங்க. இதுதான் நட்புக்கும் சொந்தத்துக்கும் உள்ள ஒரு டிஃப்ரென்ஸ். அது மாதிரி திரு விஜயகாந்த் அவர்கள் பாருங்கள், இன்றைக்கும் அவருடைய சமாதி இருக்குது இல்லைங்களா, அந்த கோயம்பேட்டில். அங்கே ஜனம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. டெய்லி பார்க்குறேன், நானும் பார்க்குறேன், என்னடா அது ஒன்றும் புரியல அப்படின்னு பார்த்தா வந்துக்கிட்டே இருப்பாங்க. வந்து கற்பூரம் ஏற்றி ஒரு அம்மா சொல்லுது, நான் டெய்லி வருவேங்க, நான் அதுக்குன்னு எங்கேருந்து வரேன் தெரியுங்களா, திருநின்ற ஊர்லேருந்து வரேங்க, வந்து டெய்லி விளக்கேற்றிட்டு என் குறையெல்லாம் சொல்லிட்டு போவேங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியே மேய்ச்சில் எடுத்து போகுது. நீ எத்தனை கோடி சேர்த்தாலும் சரி ஒன்றும் கிடையாது. ஆமாம், எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தர் இறந்து போயிட்டார். அவர் டெத்துக்கு போயிருந்தேன், அப்படியே அசந்து போயிட்டார். அவர் கோவில் தர்மகர்த்தா. அவர் அவருக்கு வந்து அந்த சாமிக்கு செய்கிற அபிஷேகம் மாதிரி அத்தனை அபிஷேகம் செஞ்சாங்க. பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், என்னென்ன அபிஷேகம் சாமிக்கு செய்யணும் அத்தனையும் செஞ்சு கோவில்லேருந்து மரியாதை வந்து என்ன தீபாரத்தனை செஞ்சு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அடைக்கலமாக வச்சு க வேனில் கொண்டு போனாங்க. சரிங்களா? அந்த அந்த ஒரு நிகழ்வு தாங்க மனுஷனுக்கு ஒரு பெரிய சொத்து. இது தெரியாமல் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படி இப்படி அடித்து பிடிச்சி நல்லா சொத்தை சேர்த்து வச்சுட்டு அந்த பையன் நிர்வகிக்க தெரியாமல், அந்த அவன் வந்து எப்படி நிர்வகிக்கிறதுன்னு தெரியாது, அதனால் அதை வந்து வீணாக அழிச்சிருவான். அழிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாது. ஏன்னா இவனுக்கு வந்து திறமையை கற்று தரல. அவனை வச்சுட்டு சொத்து சேர்த்து வச்சுருவாங்க பயங்கரமாக. அங்கே இத்து இருபது ஏக்கர், இங்கே முப்பது ஏக்கர் அப்படி இப்படின்னு சேர்த்து வச்சுருவாங்க பயங்கரமாக. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து அந்த சொத்துக்கு அண்ணன் தம்பிங்க வாரிசு இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒத்துமை இல்லாமல் அந்த சொத்து வந்து என்ன ஆகுன்னா, அதாவது டெத் சர்டிஃபிகேட்டை வச்சு பிரிச்சுக்கிறதுக்கு ஒரு ஒற்றுமை இல்லாமல் அப்படி அப்படியே கிடக்கும், காடாக கிடக்கும். நான் நிறைய இடம் பார்த்துருக்கேன், அது மாதிரி நிறைய காடாக இருக்குது. இந்த ஒத்துமையாக சரி யாருன்னா ஒருத்தர் விட்டு கொடுத்து அதை பிரிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூட பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவர் சேர்த்த சொத்தினுடைய விளைவு, உழைச்சி சேர்த்திருந்தாருன்னா அது உண்மையாக ரீசனாக பிரிச்சுக்கிட்டு அவங்க அப்பாவை நினச்சிட்டே இருப்பாங்க. அப்படி கிடையாது. ஏன்னா சமுதாயம் அப்படி ஆகி போச்சு. ஏங்க நம்ம பிறந்துட்டோங்க, எவ்வளோ நேரம் இருக்க போகிறோன்னு தெரியாது. எல்லாம் மண்ணில் போவாங்க, இல்லைன்னா இப்போ சாம்பல் அப்படி கொண்டு போனால் ஒரு ஆஃப் அன் ஹவரில் உட்கார வச்சு குடுவையில் கொடுத்துட்றான் அந்த சாம்பலை. அதை கொண்டு போய் நல்லா, அதாவது சில பேர் என்ன பண்ணுறான், அதை ஆளை வச்சு கொண்டு போய் இந்த கடலில் கரைக்கிறாங்க. அதை அதோடைய அவருடைய மகன் தான் கொண்டு போய் கரைக்கணும். அப்போ தான் அவங்க ஆத்மா சாந்தி அடையுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பணக்காரன் என்ன பண்ணுறான் தெரியுமா? அவங்க அப்பா சேர்த்து சொத்து வச்சுட்டு போயிட்டான். ஆனால் அவனுடைய அஸ்தி கூட கரைக்க போக மாட்டான். அதுக்கு ஒரு ஆளை வச்சுருவான். வச்சு அவனை வந்து காரில் கொண்டு போயிட்டு காரில் கார் கொடுத்து அனுப்பிச்சு, எப்பா கரைச்சி வந்துருப்பான் அப்படிம்பான். இப்போ இவர் வந்து இந்த மாதிரி செத்து சொத்து சேர்த்தோடைய விளைவு, செத்தும் பயன் இல்லை, சொத்து செத்தும் பயன் இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உதவிகள் பண்ணுங்க, புண்ணியம் செய்யுங்க, அடுத்தவங்களை ஏமாற்றாதீங்க, ஒரு தரக்குறைவாக நினைக்காதீங்க. அவரும் ஹியூமன், அவருக்கு இருக்கு கண்ணு மூக்கு வாய் தான் உங்களுக்கும் இருக்குது, வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. அதனால் என்னோடய கருத்து என்னென்னா, வாழும்போது நல்லா அந்த புகழோட இந்த காமராஜர், இந்த விஜயகாந்த், அடுத்து விஜய் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அவர் சொந்த பணத்தில் தான் கட்சி தொடங்குறாரு. அதை எதிர்பார்க்குறாங்க மக்கள், பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க விஜயை. சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் எதிர்பார்ப்பில் தான் இருக்காங்க. அதனால் அது மாதிரி மக்கள் நிறைய பேர் வாங்க, நீங்களும் வந்து பண்ணுங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம த சென்னையில் வந்து ரொம்ப அதிசயம், இந்த அமாவாசை கிருத்திகையில் அங்கங்கே அன்னதானம் பண்ணுறாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் கூட போவேன், போய் வாங்கி சாப்பிட்டு தான் போவேன். அந்த பக்கம் போனோன்னா அண்ணன் அன்னதானம் சாப்பிட்டு தான் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டு தான் போவேன். ஆனால் அந்தளவுக்கு தமிழ்நாடு சில மக்கள் உணர்ந்து இந்த மாதிரி அன்னதானம்லாம் செஞ்சு அவங்க வாழ்க்கையை நீட்டிக்கிறாங்க சந்தோஷமாக. கோடி கோடியாக இருந்தால் கூட சில பேருக்கு அதை செய்ய மாட்டான், மனசு வராது. மிடில் கிளாஸு ஒன்றும் இருக்காது, அவன் செய்வான். ஏன்னா மன அமைதி, மன சந்தோஷம் இதெல்லாம் வேணுன்றதுக்கோசம். அதனால் தொண்டு செய்வோம், மன நிறைவை பெறுவோம். வாரிசுகளுக்கு சொத்துக்களை விட திறமைகளை அவர்கள் வளர்ப்பதற்கு வளர்ப்பதற்கு அவர்கள் திறமையை வளர்த்துக் கொள்வதற்கு வாய்ப்பு கொடுப்போம். நன்றிங்க. தங்களில் ஒருவன் சி வேலு.